கிறிஸ்துக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளை நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வார்த்தை. கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வாதிப்பார். ஆமேன். இந்த ஒரே வார்த்தையில மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் அடங்கியிருக்கிறது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு, தமது ஜனத்துக்காக அவருடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய பரம தகப்பனுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறபடினால் மூன்று விதமான ஆசீர்வாதங்களை இந்த நாள்ல, இந்த காலை பொழுது நமக்கு கொடுக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். மூன்று விதமான ஆசீர்வாதம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் தேவை. இது வேணாம், இது மட்டும் போதும்னு சொல்லவே முடியாது. கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் பலன் வேண்டும். பிரியமான தேவச்சனமே, பலன் இருந்தா தானே நம்ம ஓட முடியும், ஓடி வர முடியும், வேலை செய்ய முடியும். பலன் எல்லா மனுஷனுக்கும் நமக்கு வேண்டும். அதே போல கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம், ஒரு மனுஷனுக்கு சமாதானமும் வேணும். எனக்கு பலன் மாத்திரம் போதும், சமாதானம் வேணாம்னு யாராலையும் சொல்ல முடியாது. பலன் இருந்து சமாதானம் இல்லைனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, சோர்ந்து போய்விடும். அதனால கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலனையும் கொடுக்கிறார், சமாதானத்தையும் கொடுக்கிறார். மூன்றாவதாக நான் அவர்களை ஆசீர்வாதிப்பேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தையும் நான் கொடுப்பேன் என்று சொல்கிறார். அருமையான வேத புத்தகத்திலே அருமையான வார்த்தை என்று சொன்னால் இந்த சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வார்த்தை. மூன்று விதமான ஆசீர்வாதங்களும் இதில் அடங்கி இருக்கிறது. நமக்கு பலன் ரொம்ப முக்கியம், சமாதானம் அதை விட முக்கியம், ஆசீர்வாதமும் முக்கியம். பிரியமான தேவச்சனம், ஒன்று விட்டு ஒன்று நம்மளால் வாங்கி கொள்ள முடியாது. மூன்றுமே இருந்தால் தான் நம்ம இன்னும் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாள்ல நமக்கு, அதாவது உங்களுக்கு கொடுக்க அவர் ஆசைப்படுகிறார். நீங்க விரும்பி கேளுங்க. இந்த வார்த்தையின் மேல் கைகளை வைத்து, அப்பா இந்த வார்த்தையின்படி எனக்கும் என் குடும்பத்துக்கும் கொடுங்கப்பா, என் பிள்ளைங்களுக்கு பலனை கொடுங்கப்பா, என் புருஷனுக்கு பலனை கொடுங்கப்பா, என் மனைவிக்கு பலனை கொடுங்கப்பா, என் குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் இருக்கிறப்பா, என் குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுங்கப்பா, ஆசீர்வாதம் இல்லாதனால என் குடும்பத்துல ஒரே சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்குதுப்பா, என் குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதமான வேலையை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அப்பா கிட்ட கேட்கும் பொழுது கர்த்தர் அதை அப்படியே தர வல்லவராயிருக்கா. கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள் என்று சொல்கிறார். அதனால் நம்ம அப்பா கிட்ட கேட்போம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமா ஆசீர்வாதம் இருந்தும் பிரச்சனையா இருக்கும், ஆசீர்வாதம் இல்லாமையும் பிரச்சனையா இருக்கும். அதனால் நம்ம அப்பா கிட்ட கேட்கும்போது ஞானமா நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்க வேண்டும். பிரியமான தேவ சனமே, ஹல்லேலூயா. கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இதை தருவேன்னு சொன்னீங்களேப்பா, எங்களுக்கு இதை தாங்கப்பான்னு கேளுங்க, அப்பா அதை தருவார். நான் நம்ம ஜெபித்து போராடி சில நேரத்துல பெற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கும். ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதிக்க நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்க நீர் விரும்புகிறீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்க நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு இவைகளை தந்து நீர் ஆசீர்வாதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக, உயர்த்தி வைப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. உம்மான்றி வேற யாராலையும் கொடுக்க முடியாதுப்பா. நீங்க நேசிக்கிறபடினால தான் இந்த மூன்று விதமான ஆசீர்வாதமும் இந்த கால வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த நாள் முழுதும் உங்களை வழி நடத்துவீராக, ஆசீர்வாதித்து மேன்மைப்படுத்தி வைப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.